வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் இயற்கை சுபகிரகமான குருவை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது இயற்கை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு எந்த லக்னங்களுக்கு எந்த நிலையில் யோக பலன்களை கொடுக்கிறார், அதே மாதிரி எந்த லக்னத்துக்கு எந்த நிலையில் அவயோக பலன்களை கொடுக்கிறார் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இயற்கை சுபகிரகங்களிலே முதன்மையான இயற்கை சுபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரகமானது இந்த குரு. இந்த குருவை உங்களுக்கு தனக்காரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மத்தியம வயசில் இந்த குரு தசையானது ஒரு ஜாதகருக்கு நடக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தனம் என்று சொல்லக்கூடிய பொருள் சேர்க்கையும் குழந்தை செல்வமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. ஆனால் இது எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதற்கு நிறைய விதிவிலக்குகள் உண்டு. இப்போ நம்ம குருவை பற்றிய பொதுவான கருத்துக்களை மட்டும் பார்ப்போம். அதாவது இந்த குரு உங்களுக்கு ஆட்சியாகக்கூடிய வீடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் மற்றும் தனுசு. இந்த தனுசுல ஆட்சி வலுவோடு சேர்ந்து மூலத்திரிகோண வலுவையும் பெறுவார். அதே மாதிரி உங்களுக்கு குருவானவர் கடக வீட்டில் உச்சமடைகிறார். அதாவது கடகராசியில் குரு இருக்கும்போது உச்ச வலுவை பெறுகிறார் அப்படிங்கிறது தான் விதி. இன்னொரு விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னம், அதாவது முதலாவது வீட்டில் ஒரு ஜாதகத்தில் குரு இருக்கும் பொழுது திக்பலத்தை அடைகிறார். அதாவது ஆட்சி வலுவிற்கு நிகரான ஒரு வலுவை அடைகிறார் அப்படிங்கிறது இன்னொரு விதி. அதே மாதிரி இந்த குரு தன்னுடைய நண்பர்களாக கருதக்கூடிய கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், சூரியன் மற்றும் சந்திரன். அப்போ இவர்களுடைய லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய மேஷம், விருச்சிகம், சிம்மம், கடகம் மற்றும் தன்னுடைய லக்னமாகிய மீனம் மற்றும் தனுசு ஆகிய லக்னங்களுக்கு குரு பொதுவாகவே நல்ல பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறது தான் இங்கே விதி. ஆனால் இங்கே சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு. அதற்கு காரணம் என்னென்னா, இவர் ஒரு இரு ஆதிபத்திய கிரகம்ன்றதுனால சிம்மத்துக்கு இவரே ஐந்து எட்டுக்கு அதிபதியாக வருவார், கடகத்துக்கு இவரே ஆறு மற்றும் ஒம்போதுக்கு அதிபதியாக வருவார். அதனால் இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் உண்டு. குரு யோகத்தை அளிக்கக்கூடிய பொதுவான அமைப்புகளை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது குரு என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் ஒரு ஜாதகத்தில் திரிகோணஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்று, ஐந்து, ஒன்பது போன்ற வீடுகளில் அமர்ந்து தசை நடத்தும் போது ஜாதகருக்கு நல்ல பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறது பொதுவான விதி. இதைத் தொடர்ந்து நாலு, ஏழு போன்ற வீடுகளில் அமர்ந்து தசை நடத்தும் போது நல்ல பலன்களை வழங்குகிறார். அதாவது திரிகோணஸ்தானத்திற்கு அடுத்தபடியான நல்ல பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறது இன்னொரு விதி. அதே மாதிரி இப்போ இந்த உதாரண ஜாதகம் பாருங்கள். அதாவது இது ஒரு மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு பொதுவாகவே குரு எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு, எட்டு அந்த மாதிரி வீடுகளில் இருந்தாலுமே வந்து அவர் ஓரளவுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ இந்த உதாரண ஜாதகம் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் உங்களுக்கு குரு ஒரு பெரிய திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி. அப்போ அவர் ஒன்பதிலே ஆட்சி ஆகிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. ஏன்னா இங்கே அவர் ஒன்பதில் ஆட்சியாகி மூலத்திரிகோண வலுவோட உங்களுக்கு லக்னத்தையும் பார்ப்பார். அதே மாதிரி ஐந்தாவது வீடு என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்த்து வலுப்படுத்துவார். அப்போ ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகிய இடங்கள் வந்து மிகப்பெரிய வலுவை பெறுகிறது. அதே மாதிரி லக்னத்தில் குரு திக்பலம் பெற்றாலும் இதே நிலைதான். ஒன்பதாவது வீட்டு தன் வீட்டை தானே பார்த்து அந்த ஒன்பதை மிக மிக வலிமைப்படுத்துவார் அப்படிங்கிறது ஒரு விதி. ஐந்தாவது வீட்டில் குரு இருக்கிறது அடுத்தபடியான ஒரு நல்ல அமைப்பு. இங்கே சிம்மம் சுபத்துவமாவது அதே மாதிரி ஒன்பதாவது வீடும் அதிகப்படியான வலுவு பெறுகிறது. அதே மாதிரி லக்னத்தையும் அவர் பார்ப்பார். இதை தொடர்ந்து குரு உங்களுக்கு நாலாவது வீட்டில் உச்சமாகலாம். அதே மாதிரி பன்னெண்டாவது வீட்டிலேயே அவர் குரு ஆட்சியானாலுமே ஆறு, எட்டு, பன்னெண்டு ஆகிய வீடுகளை வந்து கண்டிப்பாக சுபத்துவப்படுத்துவார். அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான்.
மூணில் இங்கே குரு இருந்தாலுமே உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டை பார்த்து கண்டிப்பாக வலுப்படுத்துவார். அப்போ மேஷ லக்னத்துக்கு பொதுவாகவே குரு எங்கே இருந்தாலுமே நல்ல பலன்களை கண்டிப்பாக ஓரளவுக்கு ஜாதகருக்கு கொடுப்பார். குறிப்பாக ஒன்று ஐந்து ஒன்பது நான்கு பன்னெண்டு அந்த மாதிரி வீடுகளில் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலன்களை மிகுதியாகவே கொடுப்பார். குருவின் அவயோக அமைப்பை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது குருவின் எதிரணி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனின் லக்னங்களாகிய ரிஷபம் மற்றும் துலாம் ஆகிய லக்னங்களுக்கு குரு பெரிதளவில் நற்பலன்களை தன்னுடைய தசா காலத்தில் கண்டிப்பாக செய்ய மாட்டார். அதாவது ஒரு சில விதிவிலக்குகள், அதாவது உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் குரு அமர்ந்து அதிலும் சில கிரக சேர்க்கைகள் விதிவிலக்குகள் இருக்கும் பொழுது மட்டுமே இந்த இரு லக்னங்களுக்கு நற்பலன்களை குரு வழங்குவார். அதே மாதிரி குரு தன்னுடைய நண்பர்கள் லக்னமாகவே இருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற வீடுகளில் அமரும் பொழுது நற்பலன்களை கண்டிப்பாக குறைத்து செய்வார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு எட்டு பன்னெண்டு உங்களுக்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக குருவானவர் இங்கே கெடுபலன்களை ஓரளவுக்கு நிச்சயமாக தன்னுடைய நண்பர்கள் லக்னத்துக்குமே செய்வார். அதே மாதிரி சுக்கிரணி லக்னங்களுக்கு ஆறில் குரு இருப்பது ஓரளவுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இதே ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய வீடுகள் குருவிற்கு ஆட்சி வீடோ உச்ச வீடோ இருக்க பட்சத்தில் உங்களுக்கு கெடுபலன்கள் இருக்கும். ஆனால் கெடுபலன்கள் குறைத்து செய்யப்படும். அதாவது இப்போ ஒரு கடன் ஏற்படுதுன்னா அது உங்களுக்கு சுப கடனாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வரும். ஆனால் கெடுபலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த உதாரணம் ஜாதகம் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு கடக லக்னமாக இருக்குது. இது வந்து குருவோட நண்பரோட லக்னம் தான். இருந்தாலுமே குரு இங்கே ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வருவார். இந்த குரு உங்களுக்கு ஆறில் ஆட்சியானாலுமே இங்கே வந்து கடன்களை அதிக அளவில் வளர்த்து விடக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார். அதே மாதிரி இந்த குரு ஆறில் ஆட்சியாவதை விட இரண்டாவது வீட்டிலிருந்து ஆறாவது வீட்டை தன் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தக்கூடிய நிலையிலிருந்து அவர் தசை நடத்தும் போது கடுமையான ஒரு கெடுபலன்களை கண்டிப்பாக கடகலக்னத்திற்கு கொடுப்பார். அதாவது கடன்களை அதிகப்படியாக வளர்த்து விடக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக இருப்பார். இதே இவர் ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்தார்னா கெடுபலன்கள் அந்த அளவுக்கு கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி இந்த ஆறாவது வீட்டுக்கு அவர் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையும் போது கூட கெடுபலன்கள் கண்டிப்பாக இருக்க இருக்காது. ஆனால் இந்த ஆறாவது வீட்டு கூட அவர் தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக கெடுபலன்கள் இருக்கும். தொடர்பு கொள்வது அப்படின்னா ஏதாவது ஒரு வீட்டிலிருந்து குரு அந்த வீட்டை பார்த்து தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தினால் நிச்சயமாக தன்னுடைய தசா காலத்தில் கெடுபலன்களை அதிகமாக கொடுப்பார். அதே மாதிரி இப்போ இந்த ஆறாவது வீட்டில் ராகு இருந்து அந்த ராகுவை குரு பார்த்து ராகு தசை நடத்தினாலுமே அந்த ராகுவானவர் தன்னுடைய தசா காலத்தில் கெடுபலன்களை கண்டிப்பாக ஜாதகருக்கு கொடுப்பார். அதாவது கடன்களை அதிகப்படுத்துவார், நோயை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு விதி. அதான் நண்பர்களே, குருவோட பலன்களை பற்றி சுருக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதை பற்றி விரிவாக நம்ம இனி வரும் வீடியோக்களில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.